வணக்கம் மக்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோவில் வரலாறு. தமிழகத்தில் முற்காலத்தில் ஆட்சி பீடத்தில் இருந்த நவாப் மன்னர்கள் முருகப்பெருமானுக்கு சிறப்புமிகு கோவிலை திருப்போரூரில் அமைக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். அப்போது நிலவிய அரசியல் சூழ்நிலைகள் கோவில் கட்டும் எண்ணத்துக்கு முட்டுக்கட்டை போட்டது. இருந்த போதிலும் நவாப் மன்னர்களின் எண்ணத்தை செயல்படுத்த காரணகர்த்தாவாக இருந்தவர் ஆதிகுரு ஸ்ரீமத் சிதம்பரசுவாமி. இவர் இறை வழிபாட்டில் திளைத்து தியானம் செய்யும்போது அவரது கண்முன் முருகப்பெருமானின் வாகனமாகிய மயில் பறந்து செல்வது போல தெரிந்தது. திடீரென்று மயில்வாகனம் தோன்றி மறைந்ததால் சிதம்பரசுவாமி அதன் விவரத்தை குருபிரானிடம் சொல்லி தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். முருகப்பெருமானின் சூட்சுமத்தை தெரிந்து கொண்ட குருபிரான், நீ மதுரை சென்று மீனாட்சி அம்மனை வேண்டி தவம் செய், அப்போது உனக்கு தெளிவான பதில் கிடைக்கும், அதன்படி நீ தெய்வீக பணிகளை செய் என்றார். குருபிரானின் கட்டளையின்படி சிதம்பரசுவாமி மதுரைக்குச் சென்று அங்குள்ள மீனாட்சி அம்மனை நெஞ்சுருக வேண்டினார். நாற்பத்தெட்டு நாட்கள் உணவு உறக்கம் இன்றி கடும் தவம் செய்தார். இருந்தபோதிலும் மீனாட்சி தேவியின் கருணை பார்வை விழவில்லை. பின்னர் அவளது புகழை கசிந்துருகி நாவினிக்க பாடினார். சிதம்பரசுவாமியின் உண்மையான பக்தியைக் கண்டு வியந்த மீனாட்சி அம்மன் அவரது கண்முன் தோன்றினார். அப்போது வடக்கு திசையில் புராண வரலாற்றில் சிறப்பிடம் பெற்ற யுத்தபுரி என்றும் அங்கு வாழ்கின்ற மக்களால் திருப்போரூர் என்று சொல்லப்படுகிற இடத்தில் எமது மைந்தன் முருகனுக்கு திருக்கோவில் அமைத்து வழிபடு என சொல்லி மறைந்தார். அன்னை மீனாட்சியின் அருட்கட்டளையின்படி சிதம்பரசுவாமி மதுரையிலிருந்து வடக்கு திசையில் உள்ள யுத்தபுரி என்ற இடத்துக்கு வந்தார். யுத்தபுரி என்ற இடம் அடர்ந்த செடி கொடிகளும் பனை மரங்களும் சூழ்ந்து இருந்தது. பல பகுதிகளில் முருகனுக்கு கோவில் அமைக்க உரிய இடம் கிடைக்காமல் தேடி அலைந்து சிதம்பரசுவாமி சோர்ந்து போனார். நிரந்தரமான இடத்தில் இருக்கவும் தம்மை தேடி அலைகின்ற தொண்டருக்கு அருள்பாலிக்க எண்ணிய முருகப்பெருமான் அடர்ந்த பனை மரங்களுக்கு இடையே ஒரு பனை மரத்தின் கீழ் சுயம்பு உருவில் புற்று மண்ணால் மூடிய நிலையில் காட்சி அளித்தார். தமது தேடலுக்கு வழி காட்டிய முருகப்பெருமானை சிதம்பரசுவாமி போற்றி வணங்கினார். அதன்பின்பு சுயம்பு வடிவில் தோன்றிய முருகப்பெருமானை எடுத்து வந்து வேம்படி விநாயகர் கோவிலில் வைத்து பூஜைகளை செய்து வழிபட்டார். நவாப்பின் மகளுக்கு ஏற்பட்ட தீராத வயிற்றுவலி எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலும் சிதம்பரசுவாமி குருவருளாலும் நீரில் தோன்றி மறையும் நீர்க்குமிழி போல காணாமல் போனது. இதனால் மகிழ்ச்சி அடைந்த நவாப் மன்னர் முருகன் கோவிலின் வளர்ச்சிக்காக சுமார் அறுநூற்று ஐம்பது ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கினார். தானமாக பெற்ற அந்த நிலத்தில் கந்தசுவாமி திருக்கோவில் கட்டும் பணியை செய்து முடித்தார். சுவாமிகள் திருக்கோயில் மடத்திலேயே தங்கி முருகனுக்கு பூஜை செய்து அழகு பார்த்தார். மண்ணில் புதைந்து கிடந்த இந்த கோவில் பதினேழாம் நூற்றாண்டில் மீண்டும் புதிதாக கட்டப்பட்டது. திருப்போரூர் முருகன் கோவிலில் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் கோவிலுக்கு நுழையும் முன்புற பகுதியிலேயே கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். அவரை வணங்கிய பின்னர் கந்தக்கடவுளை வணங்க ராஜகோபுரம் வழியாக கருவறைக்கு செல்ல வேண்டும். கணநாதர் சன்னதியை சற்று தள்ளி ஆதிகுரு சிதம்பர சுவாமி சன்னதி உள்ளது. ராஜகோபுரம் நுழைவதற்கு முன்பு பெரிய வட்ட வடிவிலான மண்டபம் உள்ளது. இங்கு கொடிமரம், மயில் வாகனம், பலிபீடம் போன்றவை உள்ளன.
கிழக்கு திசையை நோக்கியுள்ள மூலவர் சன்னதியில் அபிஷேக ஆராதனைகளுக்காக முருகன், தெய்வானை மற்றும் வள்ளி சிலைகள் சிறிய உருவத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. மூலவர் சன்னதிக்கு மிக அருகிலேயே ஸ்ரீசக்கர ஸ்தானம் என அழைக்கப்படுகிற ஸ்ரீசக்கர சன்னதி உள்ளது. இங்கு சிதம்பர சுவாமி தவம் செய்த இடமாகும். ஸ்ரீசக்கர சன்னதியில் வழிபாடு செய்து விட்டு வந்தால் மனக்கவலை எல்லாம் மாயமாய் பறந்தோடும். வேண்டுவதை நிறைவேற்றி தரும் பீடம் இங்கு அமைந்து உள்ளது. கருவறையிலிருந்து வெளியே தெற்கு புறமாக உற்சவர் மண்டபம் உள்ளது. இங்குதான் உற்சவர் சிலைகளுக்கு பக்தர்களால் செய்யப்படுகிற அபிஷேக ஆராதனைகள், சுவாமி திருவீதி உலா போன்றவை நடைபெறுகிறது. ராஜகோபுரத்தின் உட்புற பகுதியின் பின்புறத்தில் வன்னியநாதர், விசாலாட்சி, நாகதேவதைகள் போன்ற சன்னதிகள் உள்ளன. இங்கு நவக்கிரகங்களுக்கு தனியாக சன்னதி இல்லை. அதே சமயம் சூரியன், சனி இரு கிரகங்களுக்கு மட்டும் தனித்தனியாக சன்னதிகள் உள்ளன. கோவிலுக்கு முன்புறம் திருக்குளம் உள்ளது. அதன் நடுவில் நீராழி மண்டபம் அமைந்துள்ளது. இந்த குளத்தில் எட்டு கிணறுகள் உள்ளன. கோடை வறட்சி காலத்திலும் கூட இந்த குளம் வற்றாத நிலை உள்ளது. தைப்பூச விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தெப்போற்சவம் இந்த குளத்தில்தான் நடைபெற்று வருகிறது. இன்றைய நாளில் திருப்போரூர் சன்னதி குறித்த வரலாற்று நிகழ்வுகளை தெரிந்து கொண்டது போல வரும் நாட்களில் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களின் தகவல்களை பெற உடனே டைம் டு Travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.